Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் பக்கோடா. வெண்டைக்காய்னாலே குடும்பத்தில் ஒரு ஆளுக்காவது பிடிக்காமல் இருக்கும் இல்லையா? அப்படி பிடிக்காமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா பண்ணி கொடுங்க. பிசு பிசுப்பே இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக நல்லா க்ரன்ச்சியாக இருந்தால் கண்டிப்பாக யார் வேணாம்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பக்கோடா. இந்த பக்கோடாவை நல்லா தயிர் சாதமோ ரச சாதமோ வச்சு சாப்பிட்டோம் சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட மட்டும் இல்லை, நம்ம டீ காஃபியோடையும் இந்த வெண்டைக்காய் பக்கோடாவை சாப்பிட்லாம். வாங்க இந்த கிறிஸ்பியான ரொம்பவும் டேஸ்டான வெண்டைக்காய் பக்கோடாவை எப்படி செய்யலான்றதை குயிக்காக பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த வெண்டைக்காவை நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு உடனே எப்போவும் கட் பண்ணாதீங்க, பிசு பிசுப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். அது நம்ம பக்கோடா செய்யும் போது கண்டிப்பாக அதோட தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வெண்டைக்காவை நல்ல ஒரு காட்டன் துணியோ இல்லை டிஷ்யூ வச்சோ தொடச்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வெண்டைக்காவை எப்படி கட் பண்ணி வேணாலும் நம்ம போடலாம், உங்கள் விருப்பம்தான். நான் எப்பவுமே தின்னாக தான் கட் பண்ணி போடுவேன். பார்க்கலாமா எப்படி பண்ணுறோன்றத? இப்போ ஒரு வெண்டைக்காவை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சென்டரில் ஒரு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நாலாக கட் பண்ணிவிட்டு திரும்பவும் குறுக்க இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா தின்னாக வரும். அப்போ தான் இந்த வெண்டைக்காய் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாகி சாப்பிடவும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. இப்போ இதே சைஸில் நான் எல்லா வெண்டைக்காவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நான் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. அதுக்கப்புறம் காரத்துக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். அதுக்கப்புறம் ஓமம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை உள்ளங்கையில் இந்த மாதிரி வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா வாசம் இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போட்டுக்கோங்க. இந்த சாட் மசாலா போடுறதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும் இந்த பக்கோடா. இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பிசு பிசுப்பு இதில் தான் வந்து இந்த மாவு எல்லாமே சேர்ந்து நமக்கு இந்த வெண்டைக்காய் நல்லா ட்ரையாக ஆகும்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தெளித்து பிசைஞ்சுக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றுறேங்க, நீங்களும் அதே மாதிரி ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெண்டைக்காய் நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காவை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறேன். அந்த காரம் எல்லாமே வெண்டைக்காயில் கொஞ்சம் நல்லா ஒட்டி ஊறட்டும். இப்போ நமக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பக்கோடாவை பொரிக்க போகிறோம். அதுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு விருப்பமான நல்லெண்ணெயோ இல்லை ரிஃபைண்ட் ஆயிலோ சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த வெண்டைக்காய் பக்கோடாவுக்கு நீங்கள் கடலெண்ணெயில் பொரிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் உதுத்து சுற்றி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். அந்த பபிள்ஸ் அடங்குறதுக்கே உங்களுக்கு எப்படியும் மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஆயிரும். அப்புறம் இதை திருப்பி போட்டதுக்கப்புறமா இன்னும் நீங்கள் டைம் எடுத்துக்கணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். ஏன்னா வெண்டைக்காய் பக்கோடா ரொம்ப டைம் ஆகும் வேகிறதுக்கு. அந்த வெண்டைக்காயில் உள்ள பிசு பிசுப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக போகும். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரண்டிலே நல்லா ஃபீல் ஆகும், நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த டைமில் நம்ம பக்கோடாவை எடுத்துடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பக்கோடா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.